அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அதிமகிழ் சேனல். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? வாங்க, யார் வந்திருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் போட்டிருக்கேன், பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு வாரம் மழை பெஞ்சிச்சு, சுத்தமாக இப்போ வெயில் அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் ஊரில் மழை பெய்யுதா சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் யார் live இல் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். மேலே 3 புள்ளி இருக்கும், டச் பண்ணி அப்படியே லைக் பண்ணிவிட்டு வாங்க நண்பர்களே. தொடர்ந்து நீங்கள் நம்ம சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. நாங்கள் வந்து சேலம் மாவட்டம் ஆத்தூர் அதிமகிழ் சேனல். வீடியோஸ்லாம் போயிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
செடி பாருங்க. ஹாய், வணக்கம், வாங்க. ஹலோ ஹலோ, வாங்க, வணக்கம். சும்மா சாயந்தர டைமில் ஒரு லைவ் போடலாமேன்ட்டு வேலையாக இருந்தேன், லைவ் போட முடியல. செம்பருத்தி செடி சும்மா எங்கள் தோட்டத்தை சுற்றி காமிக்கலான்ட்டு தாங்க. அதிமகிழ். எங்கள் கொய்யா செடி வச்சு ஒரு வருஷம் ஆகுது. ஒரு பிஞ்சு விட்டுருக்கு. முதல்ல ஒரு பிஞ்சு இப்போ தான் விட்டுருக்கு. பார்த்தீங்களா, தெரியுதா? இது பாருங்க, முருங்கை செடி வெட்டி விட்டுட்டேன். புதுசாக துளிர் வந்துட்டுருக்குது.
இது வந்து மல்லிகை பூச்செடி எல்லாம் நறுக்கி விட்டேன். இப்போதான் வந்துட்டு இருக்குது. எல்லாம் துளுத்து வந்துட்டு இருக்கு. பாதாணி மரம் இங்கே ஒரு செடி வச்சிருக்கேன். இப்போ தென்னை மரம், மாமரம். மாங்காய் கன்று எவ்வளோ நாள் ஆகுது பாருங்க. புது வருஷத்தன்னைக்கு வச்சோம். பிஞ்சு வைக்குதா என்னன்னு தெரியல. ஆனால் எப்போ பிஞ்சு வைக்க போகுதுன்னு தெரியல. துளிர் விட்டுக்கிட்டே இருக்கு. மாட்டுக்கு தீவனம் வச்சுருக்கோம் பாருங்க. கத்தாழை, சோத்து கத்தாழை வச்சுருக்கோம். எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. துளிர் வந்துட்டுருக்கு. புது துளிராக வந்துட்டுருக்கு. 3 குண்டுமல்லி செடி வச்சுருக்கேன். மல்லிகைப்பூ செடி தான் நிறையா நறுக்கி விடவும் நிறைய மொக்கு வந்துட்டுருக்குது. இது வந்து பாதாணி மரம். ஒரு மரம் பாருங்க, பூ வைக்கிதுன்னு நினைக்கிறேன்.
ஆவணி மரத்தில் இப்படி தாங்க பூ வைக்கிது. பாருங்க, நிறைய பூ வச்சிட்ருக்குது. மணி தம்பி வாங்க வாங்க, வணக்கம். நல்லா இருக்கேன்பா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ரொம்ப நாள் ஆகுது லைவ் வந்து. இன்னும் இல்லை. இன்னும் பிஞ்சு இப்பதான் விட்டுட்டு இருக்குது. எங்க மாமனார் உட்காந்துருக்கிறாரு. வாங்கப்பா, வணக்கம் வணக்கம். என்ன பண்றீங்க? வெயில்ல தெரிய மாட்டேங்குது. மாலை வணக்கம், மாலை வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. வணக்கம். கடையில் இருக்கீங்களா? Okay okay. நான் ஒரு 2-3 நாளாக லைவ் போட முடியல, வீட்டு வேலை போயிட்டுருக்கு. அதனால் சரி, வாட்ச் ரொம்ப குறைஞ்சிட்டே இருக்கு ஒரு வாரமாக. சரி, ஒரு லைவாவது போட்டு வைப்போமே அப்படின்னு தான் போட்டேன். சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிட்டிங்களா? உங்கள் லைவ் பிடிக்க முடியல என்று வேகமாக வந்து பிடித்தேன். லைவ் போடுறதே நான் எப்பயோ ஒரு டைம் தான் போடுறேன். தொடர்ந்து உங்களை மாதிரி லைவ் என்னால் போட முடியல. வீடு கட்டிகிட்ருக்கோம். அதனால் செல்லை வச்சிட்டு இருந்தால் எங்கள் பசங்க வேறு திட்டுறாங்க.
ஆ, மணி live ல தான் இருக்கியாப்பா? நான் மதியம் வந்து ரசம் சாதம் சாப்பிட்டேன்ப்பா. மீன் கடிச்சிட்டு, மீன் வறுத்த மீன் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டேன். டீ குடித்தேன். நீங்கள்? ஆ, இப்போ தாங்கப்பா டீ குடித்தேன். மணி, நீ என்ன சாப்பிட்ட? எப்படி வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? உன் சேனலே வந்து என்னால் பார்க்க முடியல. ஒரு 10 நாள் இருக்கும். நிறையா பேர்த்து வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ண முடியல. ஞாயிற்றுக்கிழமை வந்து காங்கிரீட் போடுறாங்க. போட்டுட்டாங்கன்னா ஒரு மாதம் ஃப்ரீயாக தான் இருப்பேன். வீடியோஸ்லாம் பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் உங்கள் வீடியோஸ் பார்க்குறேன். கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால பார்க்க முடியல. மணி தம்பி சேனல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கீங்களா? ஒர்க்கில் தான் இருக்கேன் அக்கா. நான் மதியம் தக்காளி சாதம் சாப்பிட்டேன். அப்படியாப்பா, சரி, வேலை இருந்தால் பாருங்கன்னா. நான் ஒரு 4 நிமிஷம்தான் முடிச்சிருவேன் லைவு. கால் மணி நேரம் தான் போடுவேன். போடாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போட்டேன். மழை ஒரு வாரம் கொஞ்சம் வரவும் எல்லாம் வேலை கொஞ்சம். மாட்டுக்கு ஒரு செட்டு ஒன்று போடலான்னு சொல்லிட்டு அதை ஆரம்பித்தோம். அப்படியே தொடர்ந்து வேலை வந்துக்கிட்டே இருக்குது. சேனல் மானிட்டேஷன் ஆகிட்டேன் அக்கா 2 நாளுக்கு முன்னாடி. அப்படியா, ஓகே. இப்போ இந்த சேனலாப்பா நீ இப்போ வந்திருக்கு, அந்த சேனலாக மானிட்டேஷன் ஆகிருக்கு, இல்லைன்னா இன்னொரு சேனலா? மணி மாலை வணக்கம்னு அப்பா சொல்கிறாரு நம்ம ராஜப்பா. வாங்க வாங்க, வணக்கம் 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 டீச்சர். நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சேலத்தில் வீடு கிடச்சிருச்சிங்களா? பையனை கொண்டு வந்து விட்டுட்டிங்களா? இந்த சேனல் தாங்க. அப்படியாப்பா. எனக்கு வந்து ஒரு 2500 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. எப்படி மானிட்டேஷன் எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும்லாம் எனக்கு தெரியல. மணி மிகவும் மகிழ்ச்சி, வாழ்க வளமுடன். ராஜலப்பா வணக்கம்.
மூணாவது லைக். நான் லைக்கே கேட்குறதே இல்லை, ஏதோ போடணுமேன்னு போட்டுட்ருக்கேன். நீங்களாவது ஞாபகம் வச்சுருக்கீங்க. பார்த்து கொண்டு தான் இருக்கேன் டீச்சர். அப்படிங்களா? Okay okay. நாங்கள் வீட்டு வேலை போய்கிட்டுருக்குங்களா? நான் பாருங்களேன், இப்போ தான் கட்டிகிட்ருக்கோம். மேலெல்லாம் இருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை காங்கிரீட் போடுறது. அதனால் என்னால் வீடியோஸே நிறைய பேர்த்து பார்க்க முடியல. நான் சொல்கிறேன் அக்கா, என்னோடய லைவுக்கு நீங்கள் வருவீங்களா? அப்போ சொல்கிறேன். ஓகேப்பா ஓகேப்பா. சேர்த்தாச்சு டீச்சர். சரிங்க, ஓகே ஓகே. ஏவிஎஸ் காலேஜ் தானே? Okay okay. நான் அன்னைக்கே சொன்னீங்க, சரி வீடு பார்க்கணும் நீங்கள். நானும் ஃப்ரீயாக இல்லை, யாரையும் காண்டாக்ட் பண்ணி எதுவும் ஹெல்ப்பும் கேட்க முடியல. ஆமாம், ஏவிஎஸ் தான். ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்ல காலேஜு, பையன் நல்லா படிச்சுக்குவான். எங்கள் பையன் பிஎஸ்சி அங்கே தான் பண்ணான், பிஎட்டும் அங்கே தான் பண்ணான். சரி, அனைவருக்கும் பாய் பாய். லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அக்கா. போயிட்டு வரேன் அக்கா. ஓகே, ஒரு 6 மாதங்கள் ஹாஸ்டல் இருக்கட்டும், பிறகு வீடு பார்க்கலாம். சரிங்க சரிங்க, இருக்கட்டும், அப்புறம் பார்த்து கூட விடலாம், விடுங்க. டைம் ஆச்சு. பால் பீசினா மாட்டுக்கு 5 மணிக்கெல்லாம் பால் பீசிடுவோம். 5:10 ஆயிடுச்சு. வேலை செய்கிறவங்களுக்கு டீ வச்சு கொடுக்கணும். நான் அடுத்த லைவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். பாய் பாய். பாய்ங்க.